நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. இந்த வீடியோ யாரை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம திருச்சி சாதனா அந்த அக்காவை பற்றின வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து இன்ஸ்டாவிலையும் யூடியூப்லேயும் ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, நான் வந்து நீட்டான வீடியோஸ் போடுறேன், விவசாயத்தை பற்றி போட்டாக்கா யாருமே வந்து வியூவர்ஸ் பார்க்கறது கிடையாது, லைக் பண்ணுறது கிடையாது, வியூவர்ஸும் வர்றது கிடையாது. ஆனால் நான் கிளாமராக டான்ஸ் ஆடிட்டு வீடியோ போட்டாக்கா, அசிங்கமாக ட்ரெஸ் போட்டுட்டு வீடியோ போட்டாக்கா அவ்வளோ லைக் கொடுக்குறீங்க, அவ்வளோ வியூவர்ஸ் கொடுக்குறீங்க. ஸோ நான் வந்து இப்போ என் மேலே தப்பா, இல்லை வந்து ஜனங்களாகிய மக்களாகிய உங்கள் மேலே தப்பா அப்படின்னு அந்த கேள்வியை வைக்கிறாங்க. உண்மையிலையுமே இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உண்மை அதுதாங்க. ஏன்னா எல்லோரும் வந்து நல்ல வீடியோஸை வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து ரொம்ப அசிங்கமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு டான்ஸ் ஆடுறதெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ மக்களாகி நம்ம தான் வந்து மாறணும், சரிங்களா? நல்ல வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதனாக்கா, உங்களுக்கு சாதனாக்கா நீங்கள் வந்து இப்போ பேரம்பேத்தி பேத்தி எடுத்துட்டீங்க, பாட்டி ஆகிட்டீங்க. ஸோ இனி வந்து நீங்கள் இந்த தங்கு தங்குன்ட்டு டான்ஸ் ஆடுறதெல்லாம் வேண்டாம். ஏன்னா உங்கள் பேத்தி வந்து நாளைக்கு பார்த்துட்டு என்ன நம்ம பாட்டி இப்படியெல்லாம் தங்கு தங்குன்னு டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குமில்ல. அதனால் நீங்கள் வந்து ஒரு நீட்டான வீடியோஸ் போடுங்க. உங்களுடைய தகுதி, உங்களுடைய தராதாரத்தை வந்து நீங்கள் காப்பாற்றிக்கிங்க. ஓகே, நன்றி நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.